வசதி வாய்ப்போடு வாழணுமான்னு கேட்டாங்க. காசு பணம் உங்களிடத்தில் வசதி வாய்ப்புகளாக இருக்க வேண்டுமா? உங்க காரியம் எல்லாம் லேசாகணும். நம்ம எங்க போனாலும் லேசா இருக்குது. வழி வழி அடைக்கப்படல, பொருளாதாரத்தினுடைய வாசல் திறக்கப்படணும். உறவுகளோடு இணைந்து வாழுங்கள். ஆனா உறவை வந்து நாம இணைவது, நம்ம குடும்பத்தில் போய் பழகுவது, அவங்க கூட அன்பு காட்டுவது, அவங்களை விரோதமாக பார்க்காமல் வளருவது, இதெல்லாம் என்னுடைய பொருளாதாரத்தை கூட வளர்க்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் உறவுகளோடு எப்போதும் இணக்கமாக வாழுங்கள். உறவுகள் என்பது ஒரு பெரிய விஷயம். அல்லாவுக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் என்றால் எனக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு நீடிக்கணும். நீங்க எத்தனை தொழுகை, எத்தனை நோன்பு, எத்தனை தர்மம், எத்தனை மார்க்க சேவை செய்தாலும் அவனுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு ஏற்படும். அந்த உறவு நீடிப்பதற்கு உங்கள் உறவோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் உறவில் தோய்வு ஏற்பட்டால், பலகீனம் ஏற்பட்டால், அல்லாஹ் உங்களோடு இருக்கும் உறவிலும் தோய்வு ஏற்படும். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.